God of unity, God of equality and God of inclusiveness. எல்லாரையும் சேர்த்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. ஆண்டவருடைய சபைக்கு செல்லும் பொழுது, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு செல்லும் பொழுது எல்லாரையும் பாகுபாடு அற்று எல்லாரையும் ஒன்றாக இணைத்து கொண்டு தேவனை ஆராதிக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நமக்கு எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான் இருக்கின்றது, ஒரே கடவுள் தான் இருக்கின்றார். One Lord and one Law என்று சொல்லி இன்றைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். இந்த வனாந்திர பயணத்திலே தேவன் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை யாத்திராகமம் 12வது அதிகாரம் 49வது வசனத்திலே பார்க்க முடியும். சுதேசிக்கும் உங்களிடத்தில் தங்கும் பரதேசிக்கும் ஒரே பிரமாணம் இருக்க கடவது என்றார். No partiality. சுதேசியா இருந்தா, அதாவது நேஷனல், இந்த ஊர் சேர்ந்தவனா, நம்மை சேர்ந்தவனாக இஸ்ரவேலராக இருந்தாலும், பரதேசி புற ஜாதிகளாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே சட்டம் என்று ஒரே பிரமாணம் இருக்க கடவது என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் நம்முடைய தேவன் மூன்று காரியங்களை இந்த சிறு வசனத்திலே அழகாக நமக்கு கற்பிக்கின்றார். One is God is a God of unity. ஒருமை, ஒற்றுமை. நாம் ஒன்றாயிருக்கிறது போல இவர்களும் ஒன்றாயிருக்க வேண்டும் என்று திருத்துவ ஞாயிறிலே சொல்லுகின்றதை போல பிரியமானவர்களே, எப்படி பிதா குமாரன் பரிசுத்தாவி ஒன்றாய் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்களோ அப்படி நாம் எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும். இரண்டாவது காட் ஆஃப் ஈக்குவாலிட்டி. முதல்ல பார்த்தோம் காட் ஆஃப் யூனிட்டி என்று பார்க்கின்றோம், ஒற்றுமையின் தேவனாக இருக்கின்றார். நாம இப்ப பார்க்கும் பொழுது இரண்டாவது ஈக்குவாலிட்டி, சரிசமமான ஒரு தேவனாக இருக்கின்றார். பார்ஷியாலிட்டி இருக்காது. யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் இல்லை என்று அழகாக கலாத்தியர் 3வது அதிகாரத்திலே பவுல் சொல்லுகிறார். ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை. There is no gender discrepancy, there is no caste discrepancy. இன்னைக்கெல்லாம் சபைக்குள்ளவே ஜாதி, மதம், கலவரங்கள், இப்படி ஒரு கூட்டம் அப்படி ஒரு கூட்டம்னு செயல்படுறதை நம்ம பார்க்கும்பொழுது மிகவும் பாரமாக இருக்கிறது. சுதேசியாக இருந்தாலும் சரி, பரதேசியாக இருந்தாலும் ஒரே பிரமாணம், ஒரே தேவனாக இருக்கின்றார் நம்முடைய தேவன். God of unity, God of equality and God of inclusiveness. எல்லாரையும் சேர்த்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. ஆண்டவருடைய சபைக்கு செல்லும் பொழுது, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு செல்லும் பொழுது எல்லாரையும் பாகுபாடு அற்று எல்லாரையும் ஒன்றாக இணைத்து கொண்டு தேவனை ஆராதிக்க வேண்டும்.
இன்றைக்கு குடும்பத்திலையும் இது இருக்க கடவுது. God of unity asks us to be united. இருக்கும், டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கத்தான் செய்யும். எல்லா கையும் ஒன்னா இருந்தா இப்படிதான் இருக்கும். ஆனா மடங்கினோம்னா ஈக்குவலா இருக்கும். பாருங்க, நாம ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து மடங்கி போகும்போது we are equal, we are united and we are including everyone in our act of life. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒவ்வொருவரையும் இணைத்துக் கொள்ளுகிறோம். தேவனை ஆராதிக்கும் பொழுதும் ஒற்றுமையோடு ஆராதிப்போம். ஈக்குவாலிட்டி, எல்லாரையும் பாரபட்சமற்று சேர்த்து கொண்டு ஆராதிப்போம். மூன்றாவது, எல்லாரையும் இணைத்து கொண்டும் ஆராதிக்க ஆண்டவர் நம்மை இன்றைக்கு அழைக்கின்றார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எத்தனை அருமையான ஒரு பாடத்தை எங்களுக்கு போதிக்கிறீர் ஆண்டவரே. You are a God of equality ஆண்டவரே. யூனிட்டி அண்ட் இன்க்ளூசிவ்னஸ் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து ஐக்கியத்தோட ஜீவிக்க எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஆண்டவரே எங்களை ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.